இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்தியாவில் வைத்து இந்தியாவுக்கு இறுதிப் போட்டியிலே ஆப்பு வைத்த அவுஸ்திரேலியாவுக்கு இந்த தருணத்தில் பதிலடி கொடுக்குமா இந்தியா? வணக்கம் நண்பர்களே, Bawa Tamil சேனலோட மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி எடுத்துக்கொண்டு, நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டு இருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல லஃபர்தீன் நவாஸ் மல்டி சூப்பின் மூலமாக வழங்கப்படுகின்ற பெருமதியான ரீலோனை வெல்ல விரும்புகின்றீர்களா? அப்படியாக இருந்தால் இம்முறை இடம்பெற இருக்கின்ற உலக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற உலக கிண்ண கிரிக்கெட் சுற்று போட்டியின் இறுதிப் போட்டியில் வெற்றியடைய போகின்ற அணி எது என்பதாக Bawa Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலுக்கு போங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் வாயிலாக உங்களுடைய கருத்தை பதிவிடுங்க. வெற்றியடையக்கூடிய வெற்றியாளர்களுக்கு லஃபர்தீன் நவாஸ் மல்டி சூப்பின் மூலமாக வழங்கப்படுகின்ற பெருமதியான ரீல் ஒன்று வென்றிடுங்க. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். உலகக்கிண்ண கிரிக்கெட் சுற்று போட்டியிலே மிக முக்கியமான தீர்க்கமான போட்டிகள் முடிவுக்கு வந்திருக்கின்றது. குறிப்பாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இரண்டு அணிகள் அரையிறுதிப் போட்டிக்கு தெரிவாக இருக்கின்றன. முதலாவது அணி இங்கிலாந்து நேற்றைய இரவு அரையிறுதிப் போட்டிக்கு தெரிவாகியது. அதே போன்று இன்றைய அதிகாலை பொழுதிலே மேற்கிந்திய தீவுகள் தென்னாப்பிரிக்கா அணிகளான போட்டியிலே தென்னாப்பிரிக்கா அணியினர் வெற்றி பெற்று அரையிறுதிப் போட்டிக்கு தெரிவாகிவிட்டார்கள். இரண்டு அணிகள் தெரிவாகிவிட்டார்கள். மூன்றாவது அணியாக இந்திய அணியும் தெரிவாகி விட்டது. நான்காவது அணிதான் தீர்க்கமான அணி, அவுஸ்திரேலியா அணியா அல்லது ஆப்கானிஸ்தான் அணியா? இன்றைய இரவு இடம்பெற இடம்பெற இருக்கின்ற உலக கிண்ண கிரிக்கெட் சுற்றுப் போட்டியினோட மிக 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 தீர்க்கமான போட்டி இந்தியா வெர்சஸ் அவுஸ்திரேலியா அணிகளுக்கான போட்டி. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்தியாவில் வைத்து இந்தியாவுக்கு இறுதிப் போட்டியிலே ஆப்பு வைத்த அவுஸ்திரேலியாவுக்கு இந்த தருணத்தில் பதிலடி கொடுக்குமா இந்தியா? அது மாத்திரமல்லாமல் இந்த போட்டியிலே இந்திய அணி வெற்றி பெறுமாக இருந்தால் இந்தியா அணி வெற்றி பெறுமாக இருந்தால் இந்திய அணி இருக்கக்கூடிய இந்த சுற்றிலே இரண்டு அணிகளாக ஆப்கானிஸ்தான் அதே போன்று இந்தியா அணிகள், ஏசிய அணிகளாக இரண்டு அணிகள் அரையிறுதிக்கு அரையிறுதி போட்டிக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு மிக மிக அதிகமாக இருக்கின்றது. காரணம், இந்திய அணி அவுஸ்திரேலியா அணியை வீழ்த்த வேண்டும். அதே போல ஆப்கானிஸ்தான் அணி பங்களாதேஷ் அணியை வீழ்த்துமாக இருந்தால் ஆப்கானிஸ்தான் அணி கூட அரையிறுதி போட்டிக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு அதிகம் அதிகமாக இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் இந்திய அணி ஒரு பலம் மிக்க ஒரு அணி, அவுஸ்திரேலியாவும் ஒரு பலம் மிக்க அணி. இலேசிலே இந்திய அணி கூட அவுஸ்திரேலியா அணியை வீழ்த்த முடியாது. அதே போன்று அவுஸ்திரேலியா அணி கூட இந்திய அணியை வீழ்த்த முடியாது. தங்களுடைய சொந்த மைதானத்தில் சொந்த ஊரிலே வீழ்த்தி கெத்து காட்டிய அவுஸ்திரேலியா, பொறுத்திருந்து பார்ப்போம். இது அமெரிக்கா மைதானம், அவர்களுக்கு ஒப்பான ஒரு மது மைதானம், அதாவது அவர்களுடைய ஆடுகளங்களை போன்று தயார் செய்யப்பட்ட ஒரு மைதானம். பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த போட்டியிலே அவுஸ்திரேலியா வெற்றியடைவார்களாக இருந்தால் அவர்கள் நேரடியாகவே தகுதி பெற்று வருவார்கள் அரையிறுதி போட்டிக்கு என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு இடம். பொறுத்திருந்து பார்ப்போம் யார் வெற்றியடைய போகின்றார்கள் என்பதாக.